வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது மனம் தளராமல் இருக்க இந்த இருபத்தோரு வசனங்களை நினைவில் நிறுத்தி சந்தர்ப்பத்திற்கு தகுந்தபடி அவற்றை உபயோகித்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் சக்தி பெறும். புதிய தெம்போடு நீங்கள் செயல்படுவீர்கள். ஒன்று. போனது போச்சு, இனி ஆக வேண்டியதை யோசிப்போம். இரண்டு. நல்ல வேலை, இதோட போச்சு. மூன்று. உடைஞ்சா என்ன, வேற வாங்கிட்டா போச்சு. நான்கு. பஸ்ஸு போயிடுச்சா, அதனால என்ன, அடுத்த பஸ் இருக்குல்ல. ஐந்து. பணம் தானே போச்சு, கை கால் இருக்குல்ல, மனசுல தெம்பு இருக்குல்ல. ஆறு. சொல்றவங்க ஆயிரம் சொல்வாங்க, எல்லாமே சரின்னு எடுத்துக்க முடியுமா? ஏழு. இதெல்லாம் சப்ப மேட்ரு, இதுக்கு போயா கவலைப்படுறது? எட்டு. கஷ்டம்தான், ஆனா முடியும். ஒன்பது. நஷ்டம்தான், ஆனா மீண்டு வந்திடலாம். பத்து. விழுந்தா என்ன, எழுந்திருக்க மாட்டனா? பதினொன்று. இவன் இல்லனா என்ன, நமக்கு வேற ஆளே இல்லையா? பனிரெண்டு. இந்த வழி இல்லன்னா வேற வழி இல்லையா? பதிமூன்று. இப்பவும் முடியலையா, சரி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு. பதினான்கு. இது கஷ்டமே இல்லையே, கொஞ்சம் யோசிச்சா வழி தெரியுமே. பதினைந்து. முடியுமான்னு நினைக்காத, முடியணும்னு நினை. பதினாறு. கிடைக்கலையா, விடு, வெயிட் பண்ணு, இதை விட நல்லதாவே கிடைக்கும். பதினேழு. திருப்பி திருப்பி அதையே பேசாத, அது முடிஞ்சு போன கதை. பதினெட்டு. ஆஹா, இவனும் அயோக்கியன்தானா, சரி சரி, இனிமே ஜாக்கிரதையாதான் இருக்கணும். பத்தொன்பது. கஷ்டம் இல்லாத வாழ்க்கை எது, அது பாட்டுக்கு அது, வேலை பாட்டுக்கு வேலை. இருபது. எப்பவுமே ஜெயிக்க முடியுமா, அப்பப்ப தோத்தா அது என்ன பெரிய தப்பா? இருபத்தி ஒன்று. அடடே, தூங்கிட்டேனே, பரவால்ல, இனிமே முழிச்சுக்கலாம். வீழ்வது கேவலமல்ல நண்பர்களே, வீழ்ந்தே கிடப்பதுதான் கேவலம்.